மக்கள் விழிப்போடு இருந்துக்கணும். மோசடி நிறுவனங்கள் கவர்ச்சி குற்ற சம்பவங்கள் அதிகரிக்கும். குறிப்பா தமிழ்நாட்டுல தண்ணீரால ஆபத்து இருக்குது, நிலநடுக்கத்தாலே ஆபத்து இருக்குது. நான் தொடர்ந்து சொல்றேன், அரசியல் தலைவர்களுடைய நிலைமைகள் தலைகீழா மாறும். வளைகுடாவில் வந்து ஒரு பெரிய போர் தொடங்குற வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய கண்டுபிடிப்பு, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்க. ஓம் சக்தி. விசுவாவாசா வருடம், அதாவது குரோதி வருடம் என்ற வருடம் முடிந்து விசு வா வா சா வருடம். அந்த விசுவாவாசு வருடம் என்பது இந்த வருடத்திலே இந்த நல்ல ஒரு திதியிலே பிறந்திருக்க இந்த தமிழ் புத்தாண்டான பலன்களை தரும்.
என்னென்னது?
அதாவது சுவாமி நட்சத்திரத்துல பிறந்திருக்கனால எப்படி இருக்கோ மக்கள் விழிப்போடு இருந்துக்கணும். மோசடி நிறுவனங்கள் கவர்ச்சி திட்டங்களை அறிமுகித்து இந்த வருஷம் ஒரு பெரிய நிறுவனம் வந்து மக்கள்கிட்ட பணத்தை அடிச்சுட்டு போயிடுவான். அதனால மக்கள் யாரும் முதலீடு போட்டுறாதீங்க. இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த பிளாக் காயினு, பிட் காயினு, இதுல எல்லாம் கவனமா முதலீடு பண்ணுங்க. முதலீடுகள் செய்வதில் ரொம்ப கவனம். தங்கத்திலே முதலீடு செய்வதில் கவனம். இந்த வருஷம் வந்து தங்க விலை வரலாறு காணாத உச்சத்தை அடையும். நிலங்களுடைய மதிப்பும் உயர்ந்து போகும். அதாவது இந்த காலகட்ட சூழ்நிலை வந்து குற்ற சம்பவங்கள் அதிகரிக்கும். பல குற்றவாளிகள் என்கவுண்டர் செய்யப்படுவாங்க. சூரியன் இந்த வருஷத்துக்கு வந்து அதிபதியா இருக்காரு. மெகாவே இருந்தாலும் விவசாயத்துக்கு வேண்டிய மழை பெய்யும், அதிக மழை பெய்யாது. ஆனால் கடலோர மாவட்டங்களில் ஒரு இடத்துல புயல் தாக்கி ஒரு பெருத்த சேதத்தை இந்த வருஷம் இந்தியாவில் கொடுக்கும். குறிப்பா தமிழ்நாட்டுல தண்ணீரால ஆபத்து இருக்குது, நிலநடுக்கத்தாலே ஆபத்து இருக்குது. நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன், நிலநடுக்கம் வந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் இன்னும் ரெண்டு மூணு ஆண்டுகளுக்குள்ள இருக்குது. இந்த இடத்துல ஒரு சின்ன நிலநடுக்கம் இந்த வருஷம் வரும். புயல்னால ஒரு பாதிப்பு இந்த வருஷம் இருக்குது. இதனால இந்த வருஷம் வந்து நவம்பர் டிசம்பர், அதாவது நவம்பர் மாசத்துலயோ ஜனவரி டிசம்பர் மாசத்துலயோ புயல்னால ஒரு பாதிப்பு இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம் இருக்குது. தண்ணீரால ஒரு குழப்பம், சென்னைக்கு ஒரு சில சில சிக்கல்கள் இதெல்லாம் ஏற்படும். அரசியல்ல பெரிய மாற்றம் ஏற்படும் போன வருஷம்னு சொன்னேன். ஏன்னா இந்த தமிழ் புத்தாண்டுல கண்டிப்பா அரசியல் மாற்றம். இந்த வருட முடிவுக்குள்ளார பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுடைய நிலைமைகள் தலைகீழா மாறும். மிகப்பெரிய போஸ்டிங் தான் ஒண்ணுமில்லாம போயிடுவான், ஒண்ணுமே இல்லாத பெரிய ஆளாயிருவான், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த வருடம் வந்து விசுவாச வருடம் வந்து மதம் சம்பந்தமான பூஜை செய்கின்ற சன்னியாசிகள், சாதுக்கள், இல்லை மற்ற மாற்றத்துக்கு யாருக்கா இருந்தாலும் இந்த வருடம் நல்லா இருக்கும். அவர்களுக்கு மதம் சம்பந்தமான குருமார்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். உலகம் முழுக்க நல்லா இருக்கும். ஆனால் உலகத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் சம்பவம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி உக்ரைன் போர் நடந்தது, அப்புறம் காசா போர் நடந்த மாதிரி வளைகுடாவில் வந்து ஒரு பெரிய போர் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நமது இந்தியாவிலும் கூட வந்து ஒரு அண்டை நாடுகள் ஒரு சின்ன சின்ன அச்சுறுத்தல் வரும் இந்த வருஷம். அதில் ஒரு சின்ன சின்ன அச்சுறுத்தல் சீனானாலேயோ அல்லது பாகிஸ்தானாலேயோ ஒரு சின்ன அச்சுறுத்தல் வந்து சேரும். அதை நம்ம ஜமாளிச்சிருவோம், ஜமாளிச்சு வெற்றி பெற்றுருவோம். இந்தியா வந்து பொருளாதாரத்துல நமது மாணவர்கள் ஒரு பெரிய கண்டுபிடிப்பு, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து மாணவர்கள் மாணவிகள் இவர்கள்லாம் வந்து இந்தியாவில் ராக்கெட் தொழில்நுட்பத்தை மாணவ மாணவிகள் கண்டுபிடிச்சு அது உலக சாதனை பெறும். இந்தியா வந்து ராக்கெட் மற்றும் விமானம் போர்க்கருவி உற்பத்தியில இந்தியா வந்து மிகப்பெரிய முன்னிலையை பெறும். தொழில்துறையில தமிழகத்தில் ஏற்பட்டிருக்க தொய்வான நிலைமை, நூல் சம்பந்தமான தொழில் மற்றும் தங்க நகை தொழில் மற்றும் பல்வேறு தொழிலில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி தொழில்துறை முன்னேற்றம் அடையும். பொருளாதார மந்த நிலை போகும். இந்த ஆண்டு மொத்தத்துல வந்து இவர்களுக்கு சிறப்பும் கவனம் இல்லாதவர்களுக்கு குழப்பம் ஏற்படும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.